하고도 무자비한 타격력, 전투기들에서 멸족의 폭탄들이 불소나기 마냥 쏟아졌습니다.
மூன்றாம் உலக யுத்தம் ஒன்று ஏற்படுமா என்பது பற்றி உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சியில் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அணு ஆயுதங்கள், ஹைட்ரஜன் ஆயுதங்கள், பயாலஜிக்கல் அண்ட் கெமிக்கல் வெப்பன்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற உயிரியல் மற்றும் ரசாயன ஆயுதங்கள் போன்ற பல வகையான அழிவின் ஆயுதங்களை தனதாக கொண்டுள்ள வடகொரியா தொடர்ச்சியாக பாலிஸ்டிக் மிசைல்ஸ் என்று அழைக்கப்படுகின்ற கண்டம் விட்டு கண்டம் பாயும் நீண்ட தூர ஏவுகணைகள் பலவற்றை பரிசோதித்து தனது பலத்தை நிரூபித்து வருகின்றது. வடகொரியாவினால் 2010ஆம் ஆண்டு அக்டோபர் 10ஆம் திகதி பரிசோதிக்கப்பட்ட ஹவாசாங் 10 என்கின்ற வகை ஏவுகணையானது அணு ஆயுதங்களை சுமந்தபடி சுமார் 2500 முதல் 4000 கிலோமீட்டர் தூரம் வரை பயணம் செய்யக்கூடியது. 2014ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 24ஆம் திகதி ரகசியமாக பரீட்சிக்கப்பட்ட புக்குசாங் 1 என்கின்ற ஏவுகணை 5000த்திற்கும் அதிகமான கிலோமீட்டர்கள் பயணம் செய்து இலக்கை துல்லியமாக தாக்கவல்லது என்று நம்பப்படுகின்றது. வடகொரியாவிடம் இருப்பதாக நம்பப்படுகின்ற தியாபடோங் 1 மற்றும் தியாபடோங் 2 என்கின்ற ஏவுகணைகள் அணு ஆயுதங்கள் மற்றும் ரசாயன ஆயுதங்களை சுமந்தபடி சுமார் 4500 முதல் 10,000 கிலோமீட்டர் வரை பயணம் செய்து தாக்குதல் நடத்தக்கூடியவை என்று கூறப்படுகின்றது.
அமெரிக்காவின் பல தளங்களை தனது ஏவுகணை வீச்சு எல்லைக்குள் வடகொரியா கொண்டு வந்துவிட்டது என்கின்ற உண்மையை நிச்சயம் அமெரிக்கா இலகுவாக அனுமதித்துக் கொண்டு இருக்காது. வடகொரியாவை எச்சரிக்கும் முகமாக அமெரிக்கா தனது யுத்த கப்பல்களையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் வடகொரிய கடற்பகுதிக்குள் அனுப்பி வைத்துள்ளது. தென்கொரியா மற்றும் ஜப்பானுடன் இணைந்து போர் பயிற்சிகளிலும் ஈடுபட்டு வருகின்றது. வடகொரியாவின் ஏவுகணை அச்சுறுத்தலை தடுக்கும் வகையில் ஏவுகணை பாதுகாப்பு கட்டமைப்பொன்றையும் தென்கொரியாவில் நிறுவியுள்ளது. அமெரிக்கா கண்மூடித்தனமாக இராணுவ நடவடிக்கை எடுத்தால் முழுமையான போர் ஏற்படும் என்று வடகொரிய துணை வெளியுறவு அமைச்சர் ஹான்சாங் ரயோல் அமெரிக்காவுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்துள்ளார். அமெரிக்காவினால் முழுமையானதொரு போர் தொடுக்கப்பட்டால் முழுமையானதொரு போரால் திருப்பி தாக்கி பதிலடி கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று வடகொரியாவின் உயர் இராணுவ அதிகாரி சோயா சோங் ஹேயா தெரிவித்திருக்கின்றார். எந்த ஒரு அணு ஆயுத தாக்குதலுக்கு எதிராகவும் எங்களுடைய பாணியில் அணு ஆயுத தாக்குதல் நடாத்தி பதிலடி வழங்க நாங்கள் தயார் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். மறுபக்கம் அமெரிக்காவும் வடகொரியாவுக்கு எதிராக ஒரு யுத்தத்திற்கு தயார் என்றே அறிவித்து வருகின்றது. அமெரிக்க வெள்ளை மாளிகையின் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் லெப்டினன்ட் ஜெனரல் HR McMaster கருத்து தெரிவிக்கையில், வடகொரியா ஒரு அணு ஆயுத களவுக்கு ஒத்துவராத பட்சத்தில் இராணுவ நடவடிக்கைக்கு தமது நேச நாடுகள் மற்றும் சீனாவுடன் இணைந்து அமெரிக்கா தயாராகி வருவதாக தெரிவித்துள்ளார்.
Well, estimates in these sorts of things vary widely. What is clear, as long as their behavior continues, as long as they continue missile development, even though this was a failed missile, they get better and they learn lessons. And so what's critical is for them to stop this destabilizing behavior, stop the development of these weapons, and denuclearize. And that is in the best interest of everyone in the region. And ultimately, it's in the best interest of the North Korea. I think it should make clear to the North Korean regime that it is in their best interest to stop the development of these weapons, to stop the development of these missiles, and to denuclearize the peninsula. And so I think while it's unclear and we do not want to telegraph in any way how we'll respond to certain incidents, it's clear that the president is determined not to allow this kind of capability to threaten the United States. And our president will take action.
ஆக வடகொரியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான யுத்தம் ஒன்று ஏற்படுவதற்கான சாத்தியங்கள் அங்கு அதிகமாக இருக்கின்றது என்றே நோக்கர்கள் கருதுகின்றார்கள்.
அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் யுத்தம் ஒன்று ஏற்படும் பட்சத்தில் அது ஒரு அணு ஆயுத யுத்தமாக இடம்பெறுமா? அமெரிக்காவுக்கும் வடகொரியாவுக்கும் இடையில் யுத்தம் ஏற்பட்டால் அது மூன்றாவது உலக யுத்தமாக மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளதா? இந்த கேள்விகளுக்கான விடையைத்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் நாம் விரிவாக ஆராய இருக்கின்றோம். உலக யுத்தம் என்றால் என்ன? ஒரு உலக யுத்தம் எப்படியான பின்னணியில் ஆரம்பமாகும்? ஒரு உலக யுத்தத்தின் அம்சங்கள் என்ன? ஒரு உலக யுத்தம் ஏற்பட்டால் அதன் முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கும்? இது போன்ற விடயங்களை நாம் பார்ப்பதானால் இந்த பூமியில் இதுவரை நடைபெற்ற முதலாம் மற்றும் இரண்டாம் உலக யுத்தங்கள் பற்றி நாம் ஆராய்ந்தேயாக வேண்டும். மனிதகுலம் அறிந்திராத பயங்கரங்களை, குரூரங்களை அனாயசமாக நிகழ்த்தி காட்டிய அந்த யுத்தங்கள் பற்றி சுருக்கமாக பார்த்துவிட்டு தொடர்ந்து மூன்றாம் உலகப் போருக்குள் நுழைவது பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். 19ஆம் நூற்றாண்டின் ஆரம்பம். அந்த காலகட்டத்தில் ஆஸ்திரியா, ஹங்கேரி போன்ற தேசங்கள் ஒரே நாடாகவே இருந்தன. தற்போதைய பொஸ்னியா கூட ஆஸ்திரியாவின் ஒரு அங்கமாகவே அந்த காலகட்டத்தில் இருந்தது. ஆஸ்திரியாவுக்கு அருகில் இருந்த நாடு சேர்பியா. சேர்பியாவில் ஸ்லாவ் இன மக்கள் வாழ்ந்து வந்தார்கள். அதேபோன்று ஆஸ்திரியாவில் ஒரு அங்கமாக இருந்து வந்த பொஸ்னியாவில் வாழ்ந்து வந்தவர்களும் இந்த ஸ்லாவ் இன மக்கள்தான். இனத்துடன் இனம் சேர விரும்பியது. ஆரம்பித்தது விடுதலை போராட்டம்.
இந்த விடுதலை போராட்டம்தான் முதலாம் உலகப் போருக்கு காரணமாக இருந்தது என்று கூறினால் யாருமே நம்ப மாட்டார்கள். ஆனால் உலகப் போருக்கான ஒரு ட்ரிகராக, ஒரு பெருந்தீயை மூட்டிவிட்ட ஒரு தீப்பொறியாக பொஸ்னியாவின் விடுதலை போராட்டமே அமைந்திருந்தது என்பதுதான் உண்மை. பொஸ்னியாவில் ஏற்பட்ட கிளர்ச்சியை அடக்குவதற்காக ஆஸ்திரிய இளவரசரும் இராணுவ தளபதியுமான பிரான்சிஸ் ஃபெர்டினன் பொஸ்னியாவின் ஒரு பகுதியான சரஜிவோ என்கின்ற நகருக்குச் சென்று அங்கு முகாம் அமைத்து தங்கியிருந்தார். போராட்ட அமைப்பினால் மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல் ஒன்றில் ஆஸ்திரிய இளவரசர் கொல்லப்பட்டுவிட, இந்த கொலையின் பின்னணியில் சேர்பியாதான் இருக்கின்றது என்று குற்றம் சுமத்தி சேர்பியா மீது போர் பிரகடனம் மேற்கொண்டது ஆஸ்திரியா. ஆஸ்திரியாவின் மிக நெருங்கிய நட்பு நாடு ஜெர்மனி. ஆஸ்திரியாவுடன் இணைந்து ஜெர்மனியும் சேர்பியா மீது போர் தொடுத்தது. 1914ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 28ஆம் திகதி உத்தியோகபூர்வமாக முதலாம் உலகப் போர் ஆரம்பமானது. சேர்பியாவுக்கு ரஷ்யா நட்பு நாடு. சேர்பியாவை காப்பாற்ற போர்க்களத்தில் குதித்தது ரஷ்யா. இந்த யுத்தத்தில் முக்கிய பங்குதாரராக இரண்டு தரப்பாலும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு வல்லரசு பிரான்ஸ். ஆரம்பத்தில் பிரான்ஸ் எந்த பக்கமும் சாயாமல் போரை வேடிக்கை பார்த்துக் கொண்டுதான் இருந்தது. பிரான்ஸ் இந்த போரில் பங்கு பெற்றக்கூடாது என்று கடும் தொனியில் ஜெர்மன் எச்சரிக்கப் போக, நீ யார் எனக்கு அதை சொல்ல என்று பிரான்ஸ் பதிலளிக்க, சேர்பியா இருக்கட்டும், முதலில் பிரான்ஸை முடித்து கட்டுகின்றேன் என்று கூறிக்கொண்டு பிரான்ஸை நோக்கி தனது படைகளை அனுப்பி வைத்தது ஜெர்மனி. பிரான்ஸ் மீது கோபம் தலைக்கேறிய நிலையில் பிரான்ஸ் மீது போர் பிரகடனம் செய்த ஜெர்மனி தனது படைகளை பெல்ஜியம் வழியாக பிரான்ஸை நோக்கி அனுப்பி வைத்தது. பெல்ஜியம் ஜெர்மனியின் நட்பு நாடுதான். தான் நடுநிலைமை வகிக்கப் போவதாக பகிரங்கமாக அறிவித்து தன் பாட்டுக்கு இருந்து கொண்டிருந்தது பெல்ஜியம். ஆனால் ஆத்திரத்திலும் அவசரத்திலும் அறிவிழந்த ஜெர்மனி தனது படைகளை பெல்ஜியம் வழியாக அனுப்புவதற்கு பெல்ஜியத்திடம் அனுமதி கேட்க மறந்துவிட்டது.
போர் நியதிகளின்படி ஜெர்மனியின் இந்த செயலானது நடுநிலையான ஒரு நாட்டை போருக்கு வலிந்திழுக்கும் ஒரு நடவடிக்கை. இந்த நடவடிக்கையை கடுமையாக கண்டித்தது பிரிட்டன். ஜெர்மனி பிரிட்டனை மிரட்ட போரில் குதித்தது பிரிட்டன். பிரிட்டனுக்கும் பிரான்சுக்கும் ஆதரவாக ஜப்பானும் போரில் குதித்தது. ஆரம்பத்தில் நடுநிலை வகித்து வந்த இத்தாலி காலத்தின் கட்டாயத்தால் பிரிட்டன் மற்றும் பிரான்சின் பக்கம் சேர்ந்து ஜெர்மனியை தாக்கத் தொடங்கியது. ருமேனியாவும் சீனாவும் இந்த கூட்டணியில் இணைந்து கொண்டன. உலகமெங்கும் வியாபித்திருந்த பிரிட்டனின் கொலனிகளும் யுத்தத்தில் பங்கேற்றே ஆக வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டன. ஜெர்மனியின் பக்கம் துருக்கியின் ஒட்டோமான் பேரரசும் பல்கேரியாவும் இணைந்து யுத்தத்தில் குதித்தன. 30க்கும் மேற்பட்ட நாடுகள், 300க்கும் மேற்பட்ட போர்க்களங்கள், உலகை உலுக்கி பார்த்த மாபெரும் யுத்தம் அது. 17 மில்லியனுக்கும் அதிகமான உயிர்களை பலிகொண்டு 20 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை படுகாயம் அடையச் செய்த ஒரு கொடூர யுத்தம் அது. தேசங்கள் ஒன்றுக்கொன்று எத்தனை வன்மம் வளர்த்து வைத்திருந்தன என்பதை முதன் முதலில் வெட்ட வெளிச்சமிட்டு காட்டிய யுத்தம் என்று முதலாம் உலகப் போரை குறிப்பிடலாம். முதலாம் உலகப் போரின் உண்மையான காரணம் ஆஸ்திரிய இளவரசரது மரணம் மாத்திரமல்ல, அதனையும் கடந்து பல தேசங்களுக்கு இடையே ஏற்கனவே ஆரம்பமாகிவிட்டிருந்த வன்மமும் பொறாமையும் முறுகல்களுமே அந்த உலக யுத்தத்திற்கு உண்மையான காரணம் என்பதை யுத்தம் முடிவடைந்த பின்புதான் அனைவரும் புரிந்து கொண்டார்கள். ஜெர்மனியின் இராணுவ வளர்ச்சியை அத்தனை ஐரோப்பிய தேசங்களுமே பொறாமையுடனும் அச்சத்துடனும் பார்த்து கொண்டிருந்தன. புது புது இராணுவ கருவிகளை ஜெர்மனி தயாரிப்பதும் பரீட்சித்து பார்ப்பதும் இராணுவத்திற்கு ஆட்சேர்ப்பதும் மற்ற ஐரோப்பிய நாடுகளை கலவரப்படுத்திக் கொண்டிருந்தது. ஐரோப்பாவில் தொழிற்புரட்சி ஏற்பட்டிருந்த காலப்பகுதி அது. ஐரோப்பிய தேசங்கள் அத்தனையுமே வேறு கண்டங்களில் தமது காலனிகளை உருவாக்கிக் கொண்டிருந்த காலப்பகுதி. அத்தனை ஐரோப்பிய நாடுகளுக்கும் தமது அயல் நாடுகளுடன் தீராத எல்லை பிரச்சினைகள் இருந்து கொண்டிருந்தன. போட்டிகள், பொறாமைகள், அச்சங்கள், சந்தேகங்கள் என்று அவர்களுக்குள் தீர்க்கப்பட வேண்டிய கணக்குகள் நிறையவே இருந்தன. ஆக ஆஸ்திரிய இளவரசரின் கொலை என்பது ஒரு ட்ரிகர் அல்லது ஒரு பெருந்தீ பற்றி எறிவதற்கான ஒரு தீப்பொறி மட்டுமே என்பதுதான் உண்மை.
போர் ஆரம்பித்து சில நாட்களிலேயே ஜெர்மனி பெல்ஜியத்தை கைப்பற்றிவிட்டது. பிறகு பிரான்சுடன் சண்டையிட்டு சிறிது பின்வாங்கினாலும் ரஷ்யர்களை தோற்கடித்து வெற்றியின் பாதையில் பயணித்தது. ஜெர்மனியிடம் தோல்வியடைந்த ரஷ்யா ஜெர்மனியுடன் உடன்படிக்கை ஒன்றை செய்து கொண்டு செர்பியாவை ஜெர்மனிக்கு தாரை வார்த்து கொடுத்தது. போலந்து மற்றும் பால்டிக் நாடுகளை கைப்பற்றியபடி ஜெர்மனி ஒரு பக்கம் முன்னேறிக் கொண்டிருக்க, மறுபக்கம் பிரித்தானியா ஜெர்மனியின் குடியேற்ற நாடுகள் மற்றும் நட்பு நாடுகளை கைப்பற்றி முன்னேறிக் கொண்டிருந்தது. துருக்கியின் ஒட்டோமான் ராஜ்யம், ஆஸ்திரியா, பல்கேரியா போன்ற தேசங்கள் பிரிட்டனுக்கு அடிபணிந்தன. இப்பொழுது ஒரு கேள்வி பலரது மனங்களிலும் எழலாம். இத்தனைக்கும் நடைபெற்றுக் கொண்டிருக்க உலக போலீஸ்காரனான அமெரிக்கா என்ன செய்து கொண்டிருந்தது என்று பலருடைய மனங்களிலும் கேள்வி எழலாம். அமெரிக்கா சம்பந்தப்படாமல் ஒரு போரா என்று போர்வெறி பிடித்து அலைந்து திரியும் அமெரிக்காவால் எப்படி இந்த முதலாம் உலகப் போரில் சம்பந்தப்படாமல் இருக்க முடிந்தது? கொஞ்சம் ஆழமாக பார்ப்போமாக இருந்தால், முதலாம் உலக யுத்தம் ஆரம்பித்த பொழுது இந்த உலக போலீஸ்காரன் உத்தியோகத்தை அமெரிக்கா பார்த்து கொண்டிருக்கவில்லை என்பதுதான் உண்மை. இன்னும் தெளிவாக கூறுவதாக இருந்தால், அமெரிக்காவை ஒரு வல்லரசாக உருவாக்கியிருந்ததே இந்த முதலாம் உலகப் போர்தான் என்று கூறினால் மிக இல்லை. முதலாம் உலக யுத்தத்தின் ஆரம்ப கால பகுதியில் பல்வேறு நாடுகளும் மும்முரமாக யுத்தத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்க அமெரிக்கா அப்படி என்னதான் செய்து கொண்டிருந்தது? எந்த யுத்தத்திலும் கலந்து கொள்ளாமல் இருந்த அமெரிக்கா திடீரென்று எப்படி முதலாம் உலக யுத்தத்தின் முக்கிய பங்குதாரராக மாறியது? முதலாம் உலக யுத்தத்தின் முடிவில் அமெரிக்கா எப்படி வல்லரசாக மாறியது? இந்த கேள்விகளுக்கான பதில்களைத்தான் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசன நிகழ்ச்சிகளில் நாம் ஆராய இருக்கின்றோம்.
முதலாம் இரண்டாம் உலக யுத்தங்களில் அமெரிக்காவின் வகிபாகத்தை அறிந்தும் புரிந்தும் வைத்திருந்தால் மாத்திரம்தான் அமெரிக்கா தற்பொழுது மேற்கொண்டு வருகின்ற யுத்த முன்னெடுப்புகள் பற்றி நாம் விளங்கிக் கொள்ள முடியும். இரண்டாம் உலக யுத்தம், அமெரிக்கா மேற்கொண்டு வருகின்ற யுத்த வியாபாரங்கள், இலுமினாட்டி என்று அழைக்கப்படுகின்ற இரகசிய அமைப்பு, ஒரு யுத்தச் சூழலை உருவாக்க இஸ்ரேல் மேற்கொண்டு வருகின்ற இரகசிய நடவடிக்கைகள், சந்தர்ப்பம் கிடைத்தால் இந்த விடயங்கள் பற்றியும் தொடர்ந்து வரும் உண்மையின் தரிசனம் நிகழ்ச்சிகளில் விரிவாக நாம் ஆராய இருக்கின்றோம்.